இன்றைக்கு Aadi Krithigai Gokulashtami விசேஷமான பண்டிகை நாட்கள் இது. கந்தனையும் கண்ணனையும் ஒரு சேர வழிபடக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. Gokulashtami, ஜென்மாஷ்டமி, ஸ்ரீ ஜெயந்தி அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது திதி அடிப்படையாக அஷ்டமி திதி, நட்சத்திரத்தின் அடிப்படையாக ரோகிணி நட்சத்திரம். இது நேற்றைக்கும் இன்றைக்கும் 2 நாளாக வழிபடக்கூடிய ஒரு பேரு பாக்கியம் நமக்கு கிடைத்திருக்கிறது. பஞ்சாங்கங்களில் திருக்கணித பஞ்சாங்கம், வாக்கிய பஞ்சாங்கம் இருக்கிறது. அதனால் வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் பெரும்பாலும் பண்டிகைகள் ஆலயங்களில் அனுஷ்டிக்கப்படும். கிரகங்களுடைய பயிற்சிகள்லாம் ஆலயங்களில் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி அனுஷ்டிக்கப்படும். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி தனிநபருடைய ஜாதகங்களை பார்க்கக்கூடியது அப்படின்னு சொல்லக்கூடிய பலன்களை எடுத்துக்கொள்ளக்கூடியதுன்றது இருக்கிறது. அதனால் இது போல் பண்டிகை நாட்கள் இந்த 2 பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் 2 நாட்கள் அது நமக்கு கிடைத்த ஒரு பாக்கியமாக எடுத்துக்கொண்டு 2 நாள்லேயும் வழிபாடு செய்யலாம். இதில் இந்த பஞ்சாங்கத்தின் அடிப்படை ஒன்று. அடுத்ததாக திதி ரீதியாக நட்சத்திர ரீதியாக ரெண்டும் சேர்ந்து வரக்கூடிய ரீதியாக பண்டிகைன்னு சொல்லி இதனாலேயும் கூட 2 நாட்கள் வரும். அப்படியும் கூட 2 நாட்கள் நம்ம கொண்டாடலாம். குறிப்பாக பெரும்பாலானவர்கள் அனுஷ்டிக்கக்கூடிய இன்றைய நாளில் Gokulashtami அப்படின்னு சொல்லக்கூடியதை வீட்டில் பண்ணிக்கலாம். மற்றபடி இன்னொரு நாள் நமக்கு கிடைக்கும்போது அதை கோயிலுக்கு போயிட்டு வரலாம். 2 நாளும் கோயிலுக்கும் போயிட்டு வரலாம். அப்படி இன்றைய நாளில் Gokulashtami இன்றைக்கும் இருக்கிறது, நேற்றைக்கும் இருந்தது. கிருத்திகை, Aadi Krithigai இன்றைக்கு. இதுவும் கூட இந்த ஆடி மாதத்தில் 2 முறை வந்தது. ஆடி மாதம் தொடங்கும் போதே ஒரு கிருத்திகை வந்தது. நிறைய பேர் அதான் ஆடி கிருத்திகையா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. தாராளமாக அந்த நாளும் கூட முருகப்பெருமானை வழிபடலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஒரு மாதத்தில் 2 நாள் வழிபடக்கூடிய பேர் நமக்கு கிடைக்கிறது. அதனால் அந்த கிருத்திகையும் கூட வழக்கமாக கிருத்திகை விரதம் அனுஷ்டிக்கக்கூடியவர்கள், ஆலயம் சென்று முருகப்பெருமானுக்கு அபிஷேக கைங்கரியம்லாம் செய்யக்கூடியவர்கள், இதெல்லாம் செய்தோம். அதேபோல் இன்றைய நாளும் கூட இந்த Aadi Krithigai வீட்டில் முருகப்பெருமானை வழிபடக்கூடியது, மாவிளக்கு மாவு போடக்கூடியது, சித்திர அன்னங்கள்லாம் கலந்து அவரை அவருக்கு படைத்து நம்ம பிரசாதமாக எடுத்துக்கொள்ளக்கூடியதுன்னு சொல்லி அதையும் செய்து காலை நேரத்தில் இதை வச்சுக்கலாம், முருகப்பெருமானை வழிபடலாம். மாலை நேரத்தில் கண்ணனை வீட்டுக்கு அழைத்து அவருடைய திருப்பாத கமலங்கள் எல்லாம் வரைந்து குழந்தைகளுக்கு பிடித்த, கண்ணனுக்கு பிடித்த நிறைய பக்ஷணங்கள்லாம் செய்து அவருக்கு விசேஷமாக பூஜைகள் செய்து நிறைய குழந்தைகளை அழைத்து அவர்களுக்கு தன்னுடைய சக்திக்கு ஏற்றவாறு புது வஸ்திரங்களை எல்லாம் வாங்கி கொடுத்து நிறைய இனிப்பு பலகாரங்கள் தின்பண்டங்கள்லாம் செய்து அதை அவர்களுக்கு பரிமாறி அவர்களை கண்ணனாக நினைத்து வழிபட்டு அவர்களுக்கு பிடித்த பரிசு பொருட்களை எல்லாம் கொடுக்கறது, இதையெல்லாம் செய்யலாம். இந்த Gokulashtami ஜென்மாஷ்டமி நாளில் நம்ம கண்ணனை வழிபடக்கூடிய ஒன்று வழிபாடாக இருக்கிறது. நமக்கு மனசுக்கு திருப்தி குதூகலம் தரக்கூடிய பண்டிகையாக இருக்கிறது. குழந்தைகளுக்கு பிடித்த ஒரு பண்டிகையாக இருக்கிறது. நிறைய பேருக்கு தீபாவளின்னா பிடிக்கும், எப்போ வருதுன்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அதுபோல் எதிர்பார்த்து கொண்டாடக்கூடிய பண்டிகையாக இருக்கிறது. இதை தாண்டி ஜாதகங்கள் இருக்கக்கூடிய தோஷங்களை போக்கக்கூடிய நாளாக இந்த Gokulashtami நாள் இருக்கிறது.
எப்படின்னா, குழந்தைகளுக்கு இந்த பாலாரிஷ்ட தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய தோஷமானது ஏற்படும். 6 வயது வரைக்கும், 4 வயதிலிருந்து 8 வயது வரைக்கும், 12 வயது வரைக்கும் அந்த குழந்தைகள் வந்து அரிஷ்டம் சொன்னால் வந்து ஏதாவது கஷ்டம்ன்றது அர்த்தம். அவர்களுக்கு குறைபாடுகள், நோய் நொடிகள் வரக்கூடியது, கண்டங்கள் ஏற்படக்கூடியது அப்படின்றது அர்த்தம். அதுபோல் ஜாதகத்தில் அம்சங்கள் இருந்தால் அதற்கு நிறைய ஜோதிட விதிகள் இருக்கிறது. அதற்கு தீர்வாக இந்த ஜென்மாஷ்டமி நாள் இருக்கிறது. இன்றைக்கு கண்ணனை வழிபடும் போது அந்த குழந்தைகளுக்கு நல்லது நடக்கும், அவர்கள் நல்ல தீர்க்க ஆயுசை பெறுவார்கள், ஆரோக்கியமாக இருப்பார்கள் என்பதாக ஐதீகம். அதோடு சேர்ந்து கிருத்திகையும் வருகிறது. முருகப்பெருமானை நம்ம பாலமுருகனாக குழந்தையாக கொண்டாடுவோம். குழந்தையாக அந்த முருகனை நம்ம வழிபடுவோம். அப்படி குழந்தைகளுக்கான நாள் இந்த நாள், அவர்களுக்கான பண்டிகை. அவர்களுடைய நலம் வேண்டி, அவர்களுடைய தோஷங்கள் இருந்தால் போக வேண்டி நம்ம பிரார்த்தனையும் செய்து கொள்ளலாம். கண்ணனையும் கந்தனையும் இந்த நாளில் நம்ம வழிபட்டு பேறுகளை பெறலாம்.